அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 23/10/2025 ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. சூரிய உதயம் 6:02. சூரிய லக்னம் துலாம். அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் காணப்படும் நேர்மறையான எண்ணம் காரணமாக இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வீங்க. இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பயனுள்ளதாக இருக்கு. உங்களுடைய போக்கில் இருக்கக்கூடிய உறுதி காரணமாக நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் சிறந்த உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. உங்கள் துணையுடனான உறவுல நல்லிணக்கம் காணப்படும். இன்று அதிக பணம் சம்பாதிக்கக்கூடியதும் கையில் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்காக நீங்கள் செலவு செய்வீங்க. உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமாக செயல்படுவீங்க. சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய அவசியம். இன்று நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். பணியின் போது சில ஏமாற்றங்களையும் தடைகளையும் நீங்கள் சந்திப்பீங்க. உங்கள் சக பணியாளர்களுடனான தொடர்பு நல்ல முறையில் இருக்காது. உங்கள் துணையிடத்தில் சூடான வாக்குவாதங்கள் செய்ய நேரிடலாம். இதனை தவிர்ப்பதும் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். செலவினங்களை தவிர்க்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவது சிறந்தது. உங்களின் உற்சாகமான போக்கு காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை. இன்று நீங்கள் பதட்டத்தை தவிர்க்க வேண்டும். பணியில் உங்கள் சக பணியாளர்களால் சில தொல்லைகளை நீங்கள் எதிர்கொள்வீங்க. பொறுமையாக பணிகளை மேற்கொள்வது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் தகவல் பரிமாற்ற குறைபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும். நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். அதிக செலவுகள் காணப்படுகிறது. உங்களுடைய தேவைகளை சமாளிக்க நீங்கள் கடன் வாங்குவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் குழப்பம் காணப்படும். இதனால் அமைதியை நீங்கள் இழப்பீங்க. பிரார்த்தனை மற்றும் இசை கேட்பதற்கு நேரம் ஒதுக்குவதன் மூலம் நல்ல ஆறுதல் பெறலாம். பணியின் போது சில சவால்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நிறுவனத்தில் முதன்மை வகிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும்.
உங்கள் துணையிடத்தில் தனித்திருப்பது போல உணர்வீங்க. இது வெறும் உணர்வு மட்டுமே. உண்மையில் உங்கள் துணையிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும். பண வரவு குறைந்து காணப்படும். பண விஷயங்களை கையாளும் போது நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான நாளாக இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் இன்று எளிதில் வெற்றி அடையக்கூடியதாகும். உங்களுடைய நண்பர்களின் ஆதரவை பெறக்கூடியதாகவும் இருக்கு. கடின உழைப்பின் மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக தொழில் சார்ந்த முறையில் மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் நீங்கள் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவதன் மூலம் லாபம் காணலாம். தைரியமான மனநிலை காணப்படும். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாளாக இருக்கு. இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் சரியான போக்கில் உங்களுடைய செயல்களை செய்வது சிறந்தது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. உங்களுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணை இடத்துல அகந்தை போக்க நீங்கள் காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இந்த போக்கை தவிர்க்க வேண்டியது நல்லது. பொறுப்புகளும் செலவுகளும் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக இன்று நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. குறைந்த அளவு ஆரோக்கியம் காணப்படலாம். உயர் அழுத்தம் காரணமாக அமைதியின்மை காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாளாக இருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பதும் கடினமாக நீங்க உணரக்கூடிய வகையில இருக்கு. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வதன் மூலம் பதட்டத்தில் இருந்து விடுபடலாம். பணியை பொறுத்தவரை சற்று சரிவு நிலை காணப்படலாம். இன்று அதிக பொறுப்புகள் கையாளுவதன் காரணமாக சில வசதிகளை நீங்க அனுபவிக்க வேண்டும். உங்களுடைய மனதில் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். அதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இத்தகைய உணர்வு தவிர்க்க வேண்டியது நல்லிணக்கத்தை பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் தோள்களில் எரிச்சல் காணப்படும். எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் இழப்பிற்கான சாத்தியம் உள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலும் திருப்தியும் அளிக்கும். இன்று நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். பணியின் தாமதம் உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்து செல்லப்படும். உங்களுடைய மனதில் அகந்தை போக்கு காணப்படும். உறவின் நல்லிணக்கத்தை பேண இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. திடீரென பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேலும் நஷ்டம் ஏற்படாமல் இருக்க நீங்க கவனமாக இருக்க வேணும். பதட்டம் மற்றும் கால்வலி பாதிப்பு இன்று காணப்படலாம். எனவே பதட்டத்தில் இருந்து நீங்க அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது.
தனுசு ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய அனைத்து செயல்களிலுமே குறித்த நேரத்தில் வெற்றிகரமாக நீங்கள் முடிப்பீங்க. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு அதிகம். பணிகளை நம்பிக்கையுடன் நீங்கள் மேற்கொள்ளலாம். புதுமையான கருத்துக்கள் மூலம் நீங்கள் வளர்ச்சி காண்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் சிறந்த முறையில் தொடர்பு கொண்டிருப்பீங்க. உங்களுடைய வீட்டில் நடக்க இருக்கக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சி பற்றி உங்கள் துணையிடத்தில் கலந்தோசிப்பீங்க. நிதி சம்பந்தமான விருப்பங்கள் நிறைவேறக்கூடியதாகவும் இன்று அதிக பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் காணப்படும் மன வலிமை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, வலுவான திறமைகளை நீங்கள் வளர்த்து கொள்வீங்க. இதன் மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். கடின உழைப்பு மற்றும் உறுதி மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்ளலாம். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். நிதி வளர்ச்சி போதிய அளவு உங்களுக்கு காணப்படும். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாகும். பங்கு வர்த்தகத்தில் நீங்கள் ஈடுபடலாம். இது உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் புரிந்துணர்வு காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சவால்கள் நிறைந்திருக்கும் என்பதால் நீங்கள் எதையுமே பொறுமையாக கையாள வேணும். இசை மற்றும் பொழுதுபோக்கு விஷயத்தில் நீங்கள் பங்கு கொள்வதன் மூலம் பலன் பெறலாம். உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் பொழுது இன்று உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டமானதாகவும் சக பணியாளர்களிடம் நல்லுறவு பராமரிப்பதில் சில பிரச்சனைகள் உங்களுக்கு காணப்படும். உங்கள் துணையிடத்தில் கவனமாக தொடர்பு கொள்ள வேண்டும். பதட்ட உணர்வு மற்றும் உங்கள் துணையிடத்தில் காண்பிக்க நேரலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இது உங்களுக்கு சிறிது கவலையே அளிக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலுமே வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்கள் பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் பணிகளை நீங்கள் திருப்தியுடன் திருப்திகரமான பலன்கள் காண்பிக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்தி தரமாக நீங்கள் பணியாற்றி தருவீங்க. அன்பு வயப்பட்ட நிலையில நீங்கள் இருப்பீங்க. இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். அதிக பணம் பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. நிதி விஷயத்துல முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். தொடைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.